அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இதில் ஒரு விளக்கு விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப பொறுமைசாலிங்க. எப்படி எந்த அளவுக்கு பொறுமைசாலிங்கன்னா, ஏன்னா இவங்களுடைய நில ராசி பஞ்சபூதங்களில் பார்க்கும்போது நில ராசி என்பதனால ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. பழக்கிறதுக்கு கூட ரொம்ப இனிமையானவங்க. அடிக்கடி மாறாமல் எப்பவும் ஒரே விதமாக வாழணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். பெரிய மாற்றங்களை அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் வீட்டை பார்த்திங்கன்னா நீட்டாக வச்சுருப்பாங்க. வீடாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனி கற்பனை இருக்கும். இதை நம்ம அடையணும் அப்படின்னு ஒரு அளவுக்கு க கற்பனை வச்சுருப்பாங்க. அதை அடையிறதுக்காக அதை நோக்கி அதிகம் பயணம் செல்லக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்பவுமே வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். பெரிய ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் உள்ளவங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய உயரமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாரான உயரமுடையவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சதை பிடித்தாற் போல் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எப்படி இருக்குது, இவங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அவங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா, எந்த மாதிரி விஷயம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்கிற நோக்கத்தில் இந்த வீடியோவை அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி வரலாம். சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக ஏதாவது ஒரு வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. பொறுமையாக நிதானமாக யோசிச்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம்.
வாரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் பெரியவங்களோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ஒரு பெரியவர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கும் ஒரு நல்ல சரியான தீர்வு கிடைக்கும். அதனால் அவங்களுடைய ஆலோசனையை அப்படியே கேட்கணுங்கிறதில்ல, எது கரெக்டு எது தவறு அப்படின்னு புரிந்து நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நிதானமாக இருங்க, அமைதியாக இருந்து யோசிச்சிங்கன்னா உங்களாலேயே நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நன்மையும் தீமையும் கலந்த மாதிரி தான் இந்த வாரம் இருக்குது. புதிய முதலீடுகள்லாம் செய்யும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் எதுலையாவது முதலீடு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு நஷ்டமும் கஷ்டமும் வராது. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு யோசித்து செயல்படுங்க. நம்பிக்கையான நபராக இருந்தால் மட்டும் பண விஷயத்தில் அவங்கள நம்பி ஒப்படைங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடித்த அல்லது ரொம்ப நம்பிக்கையான ஆளாக இருந்தால் மட்டும் அவங்கள நம்பி பணம் கொடுங்க. இல்லை அப்படின்னா கொடுக்காத இருக்கிறது ரொம்பவும் நல்லது. செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்துல செஞ்சிருக்கிறார். மணல் வியாபாரம் செய்கிறவங்க, ஜல்லி ஜல்லி வியாபாரம் செய்கிறவங்க, அதே மாதிரி நிலம் சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப லாபம் தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் ஒரு துணிச்சலாக செயல்படுவீங்க. அதில் நல்ல லாபம், அதாவது இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு உங்களுடைய மனைவி கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க, மல்லு கட்டாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்க சென்றீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு வராது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் கணவன் மனைவி இரு இருவருக்குமே கொஞ்சம் வாக்குவாதம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பேசுனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு வராது. புதன் ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் புதிய உயிர் ஒன்று உற்பத்தியாக இருக்குது. அதனால் அனைவரையுமே அந்த புதிய உயிர் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தாய்மாமன் வழியில் சின்ன சின்ன சொத்துக்கள் வந்து கைமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். அதன் மூலிமா உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகளும் சின்ன சின்ன உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். இரவு பகலாக உழைப்பீங்க, அதற்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுக்காக அவங்களுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் பணம் சேமிக்கவும் ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் ரொம்ப முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. ஒரு சில கலைஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அலங்கார பொருள்கள்லாம், அதாவது அழகு சாதன பொருள்கள்லாம் வாங்கி
விற்கிறது மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு அழகு பொருள்கள் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே பார்த்திங்கன்னா சுக்கிரன் கலைகளுக்கு வல்லவர். அதனால கலை சார்ந்த பொருள்கள் வாங்குறது விற்கிறது இதெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அதன் சார்ந்த ஒரு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இரவு பகலாக வேலை செய்கிறதுனால கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்க முடியாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதனால் கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. குறிப்பாக ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இரும்பு தொழில்கள் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தக்க சமயத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் கொஞ்சம் போட்டிகள் அதிகமாக இருக்கும். அந்த போட்டியெல்லாம் சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சூரியனால் கடந்த சில மாதங்களாகவே நிறைய பிரச்சனைகள் நிறைய இன்னல்களை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நினைத்ததை இந்த டைம் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வேலைக்கு தேடி அலைஞ்சிருப்பீங்க. என்ன எந்த இன்டர்வியூக்கு போனாலும் நமக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கும். அதே டைமில் உங்களுடைய குலதெய்வத்தையும் நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு சில விஷயங்கள்லாம் வேண்டியிருப்பீங்க. அதெல்லாம் நிறைவேற்றாமல் விட்டுருப்பீங்க. அதெல்லாம் இப்போ நிறைவேற்றுனீங்க அப்படின்னா எல்லா சுபகாரியமும் உங்களுக்கு கூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அரசு பணியில் இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. முடிந்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப நியாயமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நன்மை நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். மேலிடத்துலேருந்து சின்ன சின்ன பதிலை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. விரயஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால புதிதாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நல்ல ஒரு யோகம் இருக்குது. நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் தயக்கம் இல்லாமல் இறங்கலாம். நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு நிலத்தையோ அல்லது வீட்டையோ விற்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமு விற்றீங்க அப்படின்னா இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது.
ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு. எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. பின் விளைவுகளை பற்றி கொஞ்சம் யோசித்து செயல்படுறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஜீவஸ்தானத்தில் ஆட்சியாக செஞ்சுட்டு வரும் சனி பகவான் உங்களுடைய செயலுக்கும் முயற்சிக்கு ஏற்ப நல்ல ஒரு பலனை வழங்க இருக்கிறார். அரசு பணியில் இருக்கிறவங்க முடிந்த வரைக்கும் கொஞ்சம் நேர்மையாக செயல்படுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடமாற்றங்களோ பதவியில் சின்ன சின்ன மாற்றங்களோ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்து வருவதனால எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இந்த வாரத்தில் இருக்கும். தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு தொடர்பான விஷயம்லாம் நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கெல்லாம் நிறைய புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. புதிய இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு விரை அதிபதி சப்தமாதிபதியும் நட்சத்திர அதிபதியுமான செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே வக்கரகத்தில் செஞ்சிருக்கிறார். அதனால் பிப்ரவரி பதினொன்று வரையுமே குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ள வக்கரமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வேலையும் ரொம்ப நிதானமாக செயல்படுறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.